இந்த சிறப்புமிகு விழாவில் அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கி உறுப்பினர்கள்.
வங்கியின் சார்பாக பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது கூட்டுறவுத்துறையின் வளர்ச்சிக்கு முனைப்புடனான கூட்டுறவு கடன் சங்கங்கள் 4 மலைவாழ் மக்கள் பெரும் பன்னோக்கு கூட்டுறவு சங்கங்கள். சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவின் நிகர லாபம் ரூபாய் 18.24 கோடி. வங்கியால் நாமக்கல் மாவட்டத்தில் வழங்கப்பட்டு வரும் கடன்கள்.
சிறந்த கூட்டுறவு விற்பனை சங்கம் S350 கூட்டுறவு விற்பனை சங்கம் S318 Rasipuram வேளாண்மை பொது விநியோக திட்ட பொருட்களை நகர்வு செய்யும் சிறந்த முதன்மை சங்கம் நாமக்கல் மாவட்ட கூட்டுறவு அரசகம். சிறந்த கூட்டுறவு நகர வங்கி நாமக்கல் கூட்டுறவு, சிறந்த கூட்டுறவு நகர வங்கி நாமக்கல் கூட்டுறவு நகர வங்கி. சிறந்த தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் நாமக்கல்.
கூட்டுறவு சங்கங்கள் நலிவடைந்த கூடாது. கடன் அரசாங்கம் தள்ளுபடி செய்தாலும் அந்த கடன் தள்ளுபடி செய்த சங்கங்களுக்கு நிதி உதவி, அந்த எவ்வளவு தொகை கடனை தள்ளுபடி செய்தார்களோ அந்த கடன் தள்ளுபடி செய்த தொகையை அவர் ஆட்சி காலத்திலே, அவர் முதலமைச்சராக இருக்கின்ற காலகட்டத்திலே 2006ஆம் ஆண்டு தள்ளுபடி செய்தார். அவருடைய பதவி காலம் 2011ஆம் ஆண்டு வரை இருந்தது. அந்த 2011ஆம் ஆண்டிலே அனைத்து கூட்டுறவு சங்கங்களுக்கும் தான் தள்ளுபடி செய்த கடனை திருப்பி வழங்கிய ஒரு தலைவர், ஒரு முதலமைச்சர் தலைவர் கலைஞர் அவர்கள் மட்டும்தான். இதை எதற்காக சொல்லுகிறேன் என்றால், அரசாங்கம் கூட்டுறவு கடன்களை தள்ளுபடி செய்யலாம், ஆனால் தள்ளுபடி செய்தால் அந்த கடன் தொகையை அந்த சங்கத்திற்கு வழங்கினால்தான் அந்த சங்கம் காப்பாற்ற முடியும். அந்த தத்துவத்தின் அடிப்படையில் தான் இன்றும் நம்முடைய முதலமைச்சராக இருக்கின்ற அவர் வழியிலே ஆட்சி செய்கின்ற அவருடைய மகன் தலைவர் தளபதி அவர்கள் நகைக்கடனை தள்ளுபடி செய்தாலும் அதிலே ஒரு வரம்பு வைத்து எந்தெந்த கூட்டுறவு சங்கங்களிலே நாம் நகைக்கடனை தள்ளுபடி செய்திருக்கிறோமோ அந்த கூட்டுறவு சங்கங்களுக்கு அரசாங்கம் அந்த நகைக்கடன் தள்ளுபடி செய்த தொகையை இன்றைய தினம் வழங்கியிருக்கிறது. இது ஒரு கூட்டுறவு இயக்கத்தை காப்பாற்றுவதற்கு அரசாங்கம் எடுக்கின்ற முயற்சி. அந்த முயற்சியில் என்றும் திராவிட முன்னேற்ற கழக அரசு மற்ற அரசாங்கங்களுக்கு ஒரு முன்மாதிரியான அரசாங்கமாக இருக்கும் என்று இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொண்டு.
அந்த காலத்துல முத முதல்ல ஆரம்பிக்கும் போது விவசாயிகளின் துயரத்தை துடைக்க ஆரம்பிச்ச இந்த கூட்டுறவு சங்கம் இன்று அனைத்து மக்களின் துயரத்தையும் துடைக்கும் சங்கமாக இந்த கூட்டுறவு சங்கங்கள் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதுவும் முக்கியமாக நம்ம இந்திய திருநாட்டில் நம்ம தமிழ்நாடு ஒரு முன்னோடி மாநிலமாக இந்த கூட்டுறவு துறையில் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதோட திட்டங்கள் மிக முக்கியமாக விவசாயிகளுக்கு வட்டியில்லா கடன் வழங்குதல், அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளி கடன் என்று பல்வேறு திட்டங்களை தீட்டி கூட்டுறவை நவீனமயமாக்குதல் போன்ற பல்வேறு திட்டங்களை தொடர்ந்து இந்த இந்திய திருநாட்டிலேயே ஒரு முன்னுதாரணமாக ஒரு முன்னோடி மாநிலமாக நம் தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. மிக முக்கியமாக நம்ம திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் நமது மாண்பு முதலமைச்சர் அவர்களும் கூட்டுறவு துறைக்கு தனி கவனம் செலுத்திக் கொண்டு இப்போது எங்கும் கூட்டுறவு எதிலும் கூட்டுறவு என்கின்ற நிலையை உருவாக்குதல் நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு முதன்மை அரசாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இங்க இருக்கிற நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள் பேசும்போது கூட சொன்னாங்க, முதன் முதல்ல நம்ம திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் சொன்னபடி சொன்ன வாக்குறுதியான 4000 ரூபாய் கொரோனா நிவாரண தொகை மக்களுக்கு கொடுத்து நம்ம ஆட்சிக்கு முதல்ல நற்பெயர் எடுத்த துறை இந்த கூட்டுறவுத்துறை தான். அது மட்டும் இல்லாம அது தொடர்ச்சியாக 14 மளிகை பொருட்களாக இருக்கட்டும், அங்க இருக்கிற இலங்கை மக்கள் இருந்து திரும்பி வந்த மக்களுக்கு 20 மளிகை பொருட்களாக இருக்கட்டும், ஒரு குடும்பத்துக்கு 5 சவரன் நகைக்கடன் தள்ளுபடி செய்து கிட்டத்தட்ட 5000 கோடி நகைக்கடனை தள்ளுபடி செய்ததிலிருந்து 2700 மகளிர் சுய உதவி குழுக்கள் கோடி நகைக்கடன் தள்ளுபடி செய்து கிட்டத்தட்ட 1 லட்சம் மகளிர் சுய உதவி குழுக்கள்ல ஒரு 15 லட்சம் மகளிர்கள் பயன்பெறுவதிலிருந்து மாற்றுத்திறனாளிகள், விவசாயிகள், கைம்பெண்கள், மருந்து கடைகள், இது மாதிரி பல்வேறு பேருக்கு இந்த துறை மிக ஒரு பயனற்ற துறையாக இந்த துறை செயல்பட்டு கொண்டிருக்கு.